வசனத்தில், மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவரோட பாதரட்சிகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். அப்போ நான் மனம் திரும்பிட்டேன், நான் ஒரு புதிய வாழ்க்கைக்கு வருகிறேங்கிறதுக்கு அடையாளமாக நம்ம எடுக்கக்கூடியதான் என்னது? ஞானஸ்தானம். தண்ணீரில் மூழ்கி எழுகிறது. அப்போ அது மாத்திரம் போனாது, அதனோட பின்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் உங்களுக்கு என்ன செய்வார்? ஞானஸ்தானம் கொடுப்பார். அப்போது தண்ணீரில் மூழ்கி எழும்புறது அப்படிங்கிறது வந்து ஒரு மனம் திரும்பியிருக்கோங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான். அதற்கு பின்பகுதியாக நம்ம பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், இந்த மூன்று பாட்டுமே நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம் ஞானஸ்தானத்தில் என்ன செய்கிறது இருக்கிறது. இதற்காக தான் நம்ம என்ன செய்யணும்? ஞானஸ்தானம் எடுக்கிறோம். இப்போ நான் தண்ணீரில் மூழ்கி எழுந்துட்டேன் அப்படிங்கிறது வந்து நான் மனம் திரும்பி இருக்கிறேன்னு அடையாளம் தான். அது வந்து எனக்கு என்ன செய்யாது அப்படின்னா என்னை பூர்ணப்படுத்தாது, பரலோகத்துக்கு நேராக என்னை நடத்தாது. மறுபடியும் நான் என்ன செய்வேன்? அந்த பழைய மாம்ச மனுஷனுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே செய்வேன். ஸோ அப்போ அது எல்லாத்துலேருந்து நான் விடுதலையாக்கப்பட்டு மறுபடியும் அதை நான் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்படுகிறது தான் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். அப்போ நம்ம எனக்குள்ளே இருக்கக்கூடிய, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹியூமன் ஸ்பிரிட் இருக்குது பார்த்தீங்களா, அது மாம்சத்திலேயே பழகி வந்திருக்கும். அதனால் என்ன செய்ய முடியாது, பூர்ணப்பட முடியாதுங்கிறதுக்காக தான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். ஸோ அப்போ அந்த பரிசுத்த ஆவியோடும் மனித அந்த ஹியூமன் ஸ்பிரிட்டும் சேர்ந்து ரெண்டும் இணைந்து செயல்படும் பொழுது பூர்ணப்பட்டு பரலோகத்துக்கு நேராக நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரால் நடத்த முடியும். அதுக்காக கொடுக்கப்படுகிறது தான்.